ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் and welcome to Life of Malini. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் லீவுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு தென்காசிக்கு போயிருந்தோங்க. அங்கே தென்காசிலேருந்து நாங்கள் எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லீவு விட்டு ஊருக்கு போனதுக்கப்புறம் ஒரு 1 வீக் பார்த்திங்க அப்படின்னா, என் ரெண்டாவது தம்பியோட ஒய்ஃபுக்கு டெலிவரி ஆயிடுச்சுங்க. சரி, அந்த பாப்பா வந்து பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே லீவு தானே ட்ரெயின் பிடிச்சி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக கிளம்பி போனோங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் லாங் ட்ராவல்னால் இதுதாங்க ஃபேமிலியோடு போனது. அதே மாதிரி நீங்கள் போகிறீங்க, குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு வெளியில் போகிறீங்க அப்படின்னா, லாங் ட்ராவல் அப்படின்னா மேக்ஸிமம் பஸ்ஸு வேண்டாங்க. ஏன்னா குழந்தைங்கள வச்சுட்டு பஸ்ஸில் போகவே முடியலைங்க. நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஊரில் ட்ரெயின் இருக்குன்னா ட்ரெயின் புக் பண்ணியே போயிட்டு வாங்க. அதுதான் குழந்தைங்களுக்கும் நல்லது, நமக்குமே ரொம்ப நல்லதுங்க. டென்ஷன் வேண்டாம், குழந்தைங்களும் நல்லா ஃப்ரீயாக விளையாண்டுட்டு அவங்க பாட்டுக்கு இருப்பாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருஷம் எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்ன அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. நாங்கள் எப்போதுமே எங்கள் தென்காசிக்கு போனோம் அப்படின்னா மதுரையை தாண்டி தான் கோயம்புத்தூருக்கு வருவோம். ஆனால் மதுரையில் நின்று கோயிலுக்கு போனது கிடையாது. அதனால் இந்த வருஷம் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேங்க. அதே மாதிரி போகணும்னு சொல்லும்போது எல்லோரும் சொன்னாங்க, இந்த லீவில் போனீங்க அப்படின்னா பயங்கர கூட்டமாக இருக்கும், ஒரு நாளே அதில் முடிஞ்சு போயிடும், சாமி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி என்னெல்லாமோ சொன்னாங்க. நான் தான் என்னனாலும் பரவாயில்ல, நம்ம ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நேரமாகவே கோயிலுக்கு போயிட்டோங்க. ஒரு 7-8 மணிக்கெல்லாம் கோயிலுக்குள்ளே போயிட்டோங்க. போயிட்டு சாமி வந்து நல்ல தரிசனங்க. கூட்டம் வந்து அவ்வளவா இல்லைனாலும் காலை நேரம்னால இல்லையாட்டிருக்கு. ஆனால் ரொம்ப கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு இருந்துச்சு. 1 மணி நேரத்தில் ஆனால் சாமி பார்த்துட்டோங்க. 1 மணி நேரத்தில் ஃபுல்லாக மீனாட்சி அம்மன், சொக்கநாதர் எல்லா சாமியும் சுற்றி பார்த்து வெளியில் வந்துட்டோங்க. நல்லபடியாக சாமியோட பார்த்துட்டு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. சாமி எங்கள் ஊர் சைடு இருக்கிற சின்ன சின்ன கோயில்களுக்கும் நல்லபடியாக போயிட்டு வந்துட்டேங்க. அதே மாதிரி நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் போன கோயில்னா இன்னொன்று காசி விஸ்வநாதர் கோயிலுங்க. அங்கே கும்பாபிஷேகம் நடந்திருக்குன்னு சொன்னாங்கங்க. நான் வந்து சின்ன பிள்ளையில போனது. சரி, இப்போ வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக போயிட்டு வரலாம். ஆனால் மழை வேறு பெஞ்சிட்டே இருந்துச்சுங்க. பரவாயில்ல, கொடை எடுத்துட்டுனா நம்ம போயிட்டு வந்துடலாம். ஏன்னா இப்போ விட்டால் நம்ம போக முடியாது, அடுத்த வருஷம் தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்துட்டோங்க. அங்கேயுமே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனாலும் இந்த மழையோட மழையே சாமியும் பார்த்துட்டு நல்ல தரிசனங்க. போன எல்லா கோயில்லையுமே கடவுள் நல்ல தரிசனம் கிடச்சிச்சு. அதே மாதிரி சாப்பாடுமே குழந்தைங்கள கொண்டுட்டு போகிறனால நீங்கள் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு எந்த பயமுமே இப்போ வேண்டாங்க. ஏன்னா எல்லா கோயில்லையுமே கரெக்டாக 12:30க்கு அன்னதானம் கொடுக்குறாங்கங்க. அதனால நீங்கள் கரெக்ட் டைமுக்கு போயிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும், குழந்தைங்களையும் வெளியில் கூட்டிகிட்டு போன மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி தாங்க இந்த வருஷம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாதி பாதி வந்து மழை வெயில் அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. எப்போதுமே எங்கள் ஊரில் லீவு அப்படின்னா வெயில் காலத்தில் ஈவினிங் 6 மணி வரைக்கும் வெயில் இருக்குங்க. ஆனால் இந்த வருஷம் பரவாயில்லைங்க, பாதி தாங்க வெயில், அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே மழை. ஏன்னா குற்றாலத்தில் வந்து தண்ணி விழ ஆரம்பிச்சதுனால எங்கள் ஊரில் சீசன் மழை மாதிரி குற்றாலத்தில் தண்ணி வந்துருச்சுன்னா நச்சு மழையாக பேஞ்சிட்டே இருக்கும். பெரிய மழையாக பெய்யாது, ஆனால் நச நசன்னு பேஞ்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வருஷம் கிளைமேட்டும் இருந்துச்சு. அதே மாதிரி குற்றாலத்துக்கும் போயிட்டு குற்றாலநாதரை பார்த்துட்டு நல்ல தரிசனங்க. இந்த வருஷம் நல்லபடியாக போச்சுங்க லீவு.